Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு சீரியல் அப்படின்னா சிறகடிக்க ஆசை. நம்பர் 1 டிஆர்பியில் இப்போ வரைக்குமே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. லான்ச் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே நல்ல ஒரு டிஆர்பி, எல்லார் மனசுலேயும் எல்லா வீடுகள்லேயும் இடம் பிடிச்ச ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியல் வந்து அப்கமிங் 20லேருந்து அடுத்து ஒரு வாரம், அதாவது 6 நாட்கள் வந்து ஒரு மணி நேரம் டெலிகாஸ்ட் ஆக போகுது. 1 வீக் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம பார்க்க போகிறோம் சிறகடிக்க ஆசையை. உண்மையிலேயே ஹாப்பியாக இருக்குது. இது அன்அஃபிஷியல் தான், இன்னும் அஃபிஷியலான ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆகலை. ஆனால் இப்போ வரைக்கும் ஐயனார் துணையோட சீரியலோட ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணல. ஐயனார் துணை சீரியலோட ப்ரமோ வந்து, அதாவது டைமிங்கோட ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 27th தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதாவது இந்த மண்டே இல்லாமல் நெக்ஸ்ட் மண்டே தான் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க அந்த சீரியலை. அது வரைக்கும் 1 வீக் வந்து நம்மளோட சிறகடிக்க ஆசை 1 hour special எபிசோடாக வரப்போகுது. இந்த அஃபிஷியல் ப்ரமோக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு நிறைய ரசிகர்கள், நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ட்ரீட்டாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். சேனலுக்கும் 1 ஹவரில் நல்ல ஒரு டிஆர்பி வந்து கெயின் ஆகும். பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன?